இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
செய்தி ஊடகம் ஒன்றுக்கு பிரதமர் அளித்த பேட்டி. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளிவந்ததும் அதில் முஸ்லீம் லீக் முத்திரை உள்ளது என்பதை உணர்ந்தேன். அதில் உள்ள தீய நோக்கங்களை பாரபட்சமற்ற முறையில் ஊடகங்கள் வெளிக்கொண்டு வரும் என 10 நாட்கள் காத்திருந்தேன். ஊடகங்கள் அந்த தேர்தல் அறிக்கையில் இருப்பதை அப்படியே வெளியிட்டன. அதில் பொதிந்துள்ள நோக்கங்கள் வெளிவரவில்லை. யாரும் அதை பற்றி வாய் திறக்காத காரணத்தால் வேறு வழியின்றி அதை பற்றி பேசும் நிலைக்கு தள்ளப்பட்டேன். ஏழை மக்களுக்காக 4 கோடி வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டதை என் பிரச்சாரத்தில் தொடர்ந்து பேசி வருகிறேன். விடுபட்டவர்கள் பட்டியலை அளிக்க தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். மூன்றாவது முறை ஆட்சி அமைந்ததும் மேலும் 3 கோடி வீடுகளை கட்டித்தரும் பணிகளை நான் துவங்க வசதியாக இருக்கும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் 55 கோடி மக்கள் மருத்துவ காப்பீடு பெற்றுள்ளனர். இனிவரும் காலங்களில் 70 வயதுக்கு மேலான ஆண் பெண் 5 லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெறும் வகையில் திட்டம் விரிவாக்கப்பட உள்ளது. நாங்கள் வளர்ச்சி குறித்து பேசுகிறோம். காங்கிரஸ் பரம்பரை சொத்துக்களை கொள்ளையடிப்பது குறித்து பேசுகிறது. அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்றார்.